முதல்ல இந்த படத்தை வந்து இது பெரிய ஓப்பனிங்லாம் இல்லை. நாங்கள் படம் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணும்போது சும்மா கொஞ்சம் தேட்டரில் நானே சொன்னது ஒரு 125 தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும் அப்படி தான் சொல்லியிருந்தேன். 125 தேட்டரு வெள்ளிக்கிழமை காலையில் 150 ஆச்சு, சாயந்தரம் 175 ஆச்சு, சனிக்கிழமை காலையிலலாம் 230 தேட்டர் ஆச்சு. படம் நல்ல படங்கள் நிறைய வருது. ஆனால் இந்த ஜோ படத்தை இது நல்லா இருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது ப்ரெஸ் தான். இதே இடத்துல எல்லாருக்கும் படம் போட்டு காமிக்கும்போது நான் இங்கே தான் உட்காந்து நானும் பார்த்தேன் படத்தை. அப்போது பத்திரிக்கைக்காரவங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி படம் பார்த்தீங்க. அதுவே எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் நான் வெளியில் எழுந்திரிச்சு போயிட்டேன். அடுத்து நீங்கள் சொன்ன ரிவ்யூ இதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்ததுனால தான் இந்த படம் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அதுக்கு முதல்ல நன்றி எல்லாருக்கும், இன்னைக்கு வந்ததுக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை இவ்வளோ அழகாக பண்ணது இந்த டீம். இது வந்து தனிப்பட்ட ஒருத்தர் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. இது ஒட்டு மொத்தமாக அவங்க வந்து இந்த கதையை என்கிட்ட அப்புறமா சொன்னது வந்து 2019லேருந்து இந்த கதையை அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் கிடைக்காம ஒரு நாள் என்னை வந்து சந்திக்கிறாங்க. இது இவங்களோட டீம் ஒர்க்கு தான். எல்லாரும் அது ரியோ, ஹரி, சித்து, மியூசிக் டைரக்டர்லாம் அவரோட மேக்சிமம் எஃபோர்ட்டை போட்டார். எல்லாருமே கேமராமேன் எல்லாருமே ஒரு டீமாக கடுமையான உழைப்பால் வந்தது தான். இதில் இந்த படத்தில் வேலை பார்த்த யாரையுமே எனக்கு முன்னாடி தெரியாது, இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாது. இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகன் தான் ரியோவை என்கிட்ட அழைச்சிட்டு வந்தார். நம்ம அப்போ படம் பண்ணுற ஐடியாலாம் இல்லை, சரி கேட்போமேன்னு கேட்டோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இளைஞர்கள் இருக்காங்களேன்னு பண்ண ஆரம்பித்தோம். சரியான நேரத்தில் படத்தை எடுத்தோம், சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ணோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த தனிப்பட்ட முறையில் இல்லாமல் இந்த ஜோன்ற படம் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு உழைச்ச, தெரிஞ்சும் எனக்கு தெரியாமலும் சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி.
வணக்கம் சார் எல்லாருக்கும். சொன்ன மாதிரி நல்ல டீம் இது. ரொம்ப எல்லாரும் சின்ன பசங்களாக இருந்தாங்க. முதல்ல ஹரிஹரன் வந்து கதை சொல்லும்போது எனக்கு சரி ஓகே பண்ணலான்னு போனேன் நான். பட் it's ரொம்ப நல்ல டீம், ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ஷார்ட், ரொம்ப ஷார்ப்பாக. ஹரிஹரன் ஒரு அமைதியாக உட்காந்துருக்கார், வேலை வாங்குறது வேறு மாதிரி இருக்கும். So it's nice team. Thank you very much. Thank you. All the very best.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. ஜோ வந்து it's a very feel good movie. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். நான் நடித்த படத்துலேயே கொஞ்சம் ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தேன். And especially working with Rio was and நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது. நிறைய மீட் பண்ணனா கூட அங்கங்கே பார்த்துக்கிறது உண்டு. பட் என்டையர் டீமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைவ்லியாக இருந்தாங்க. ரெண்டு பேர் பற்றி நான் அவசியம் சொல்லி ஆகணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஹோட்டல்காரன் ஒருத்தர் இருக்கார். அவர் அதான் ஆன் the whole பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல் டீம். அதனால தான் அதனோட பிரதிபலிப்பு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50th டே செலிப்ரேஷன் உட்காந்துருக்கோம். And very happy for the team. And more than anybody, producer வந்து பயங்கர ஜோவியல். அவர் வந்து எப்படின்னா அவரே கூட கொஞ்சம் ஹீரோவாக நடிக்கலாம், அவ்வளோ யூத்ஃபுல்லாக இருப்பார், எப்போவுமே ஜாலியாக இருப்பார். Very motivating, very inspiring. அதாவது எதுக்குமே நான் நிறைய பழகினதில்லை, பட் பார்த்த வரைக்கும் எதுக்குமே நோன்னு சொல்லலை. நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப எல்லார்கிட்டையும் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பார். That's what I like. That's the reason அதனோட சக்ஸஸ் இன்றைக்கி ரொம்ப இது இன்னும் I think இன்னொரு 25 டேஸில் எல்லாருக்கும் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன் 75th டே செலிப்ரேஷனுக்கு. I hope it will definitely happen and wishing all the entire team of Joe and நீங்கள் வந்திருக்க அத்தனை பேருக்கும் மிக்க மிக்க நன்றி for having supporting us all this while to reach this 50th day celebration. Thank you so much.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய டைரக்டர், ப்ரொடியூசர், அனைத்து நண்பர்கள், மீடியாக்கள், எங்கும் நிறை பரபிரம்மம் மீடியாக்களும் பத்திரிகையாளர்களும் இருப்பது மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த திரைப்படத்தில் வந்து எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க.
4 நாள் 3 நாள் இருக்கிற சீனாக இருந்தால் கூட என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பில் இத்துணை நண்பர்களுடன் சேர்ந்து நானும் இணைந்ததற்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். All the very best. Thank you, thank you so much.
ஒரு படம் 50 நாள் தியேட்டரில் ஓடுறதுங்கிறதே இன்றைக்கி சந்தோஷமான, ரொம்ப சந்தோஷமான செய்தியாக இருக்கும். இந்த 50வது நாள் ரன்னிங்கில் இருக்கும்போது கிட்டத்தட்ட 52 தியேட்டருங்களில் திரையரங்களில் இப்போ கரண்டில் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தான் ஸ்பெஷல் நியூஸ். யூஸ்வலாகவே என்ன பண்ணுவோன்னா, ஒரு 35 நாள் படம் ஓடிடுச்சுன்னா ஒரு 4 தேட்டரில் பேசி எப்படியாச்சும் வந்து இந்த 50th டேயை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கும். பெரிய பெரிய வெற்றி படங்களுக்கெல்லாம், பெரிய பெரிய வெற்றி படங்களுக்கு இதான் நடக்கும். என்ன ஒரு விஷயம்னா, நம்ம ஒரு தொழிலதிபர் படத்துக்கு படம் ப்ரொடியூஸ் பண்ண வர்றார். ஜென்ரலாக பணத்தோட நிறைய தொழிலதிபர்கள் படம் பண்ண வந்துடுவாங்க. வழக்கமாக ஒரு படம் பண்ணுவாங்க, படம் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு வரல, கூட பேஷனையும் எடுத்துகிட்டு வந்தார் அருளானந்த் அண்ணன். டே ஒன்ல ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே சொன்னாங்க. சும்மா ஜென்ரலாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நிறையா விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், நான் நிறையா புத்தகம் படித்தெல்லாம் வந்து உலகத்தை தெரிஞ்சுக்கல, நான் உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டது வந்து படங்கள் பார்த்து. ஒரு புத்தகம் படிக்கிறதும் ஒரு படம் பார்க்குறதும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அன்னைக்கு தெரிஞ்சிச்சு சினிமாவை வேற வேற தொழிலில் உள்ளவங்கெல்லாம் எந்த அளவு மிக நுட்பமாக மிக கூர்மையாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது. ஒரு படத்தை புத்தகமாக நினைக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரால் மிகச்சிறந்த தயாரிப்பாளராக இருக்க முடியும்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் மேடை, எல்லாருக்கும் நன்றி சொல்கிற மேடை. இதில் முக்கியமாக நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து, ஏன்னா எல்லா டீம்லேயுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அண்ட் கொலீக்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே பேஷனேட்டடாக தான் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி வந்து என்னோட ஆஸ் அ கம்போசராக, ஆஸ் அ மியூசிக் டைரக்டராக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு பின்னாடி நிறையா மியூசிஷியன்ஸ் அண்ட் என்னோட டீம், ரெக்கார்டிங் இன்ஜினியர்ஸ்லேருந்து மியூசிஷியன்ஸ்லேருந்து எல்லாருமே இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் கலெக்டிவாக போட்ட எஃபர்ட் எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி நான் லைக் இங்கே நிற்கிறேன். ஸோ அதனால் என் டீம் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ண விரும்புகிறேன். ஸோ ப்ளீஸ் எல்லோரும் வாங்க. Venkat uncle, Sathish sir, ads, Vishnu sir, எல்லாம் வாங்க please. Lyricist Vignesh, Kiran bro, யா எல்லோரும் வாங்க. நவீன், எல்லாரும் மொத்த டீமும் வாங்க please. Thank you.
First of all, I want to thank you all for coming here and promoting our movie. So, to be a part of this movie, like the 50th day, so to be a part is, I'm really, really, really happy. And என்னை இதோட ஒரு பார்ட் ஆக்குன ஹரி அண்ணா, first of all, I want to thank you so, so much. And then our producer, thank you, sir. Then I have to thank Rio for making me so comfortable in the set. And now, like everybody said, I did well. So the first main reason is Rio for that, because I didn't have any tension. I was so, so, so friendly in the set, and அதனால I could do better. And Hotel Car, he made me do <laughs> this. So என்ன actually என்னோட tutor, he's my coach. So thank you so much. Without you, I couldn't do it. So for everybody who came here, thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். This is the success of good intention. This is a success of good hard work. This is the success of pure, pure, pure dedication. This is a success of Joe because of all of you. நீங்க எல்லாரும் தான் ஆக்சுவலி மெயின் காரணம் இந்த சக்ஸஸ்க்கு. Thank you so much, media, for coming here. Only because you are here, that is why our film could be promoted. Thank you so much to the distributors and the producer, sir, for always being so motivating and very nice. Because of you, we are successful here. For the Joe team, thank you. நம்ம whole teamல நம்ம director, thank you so much. I want to thank him first of all. He is the Dhoni of our film <laughs> because he is very cool. ரொம்ப கூல் மைண்டடாக இருக்காங்க. ரொம்ப இமோஷன்ஸ் உள்ளே வைக்க, he'll keep all the emotions within himself and make give freedom to everyone like how Dhoni does, and that is why with the captainship of Dhoni, India has always been winning. அது மாதிரி தான் Joe has always been winning. <laughs> அது மாதிரி தான் நம்ம Virat Kohli, <laughs> Rio Raj, he is the biggest support of this movie, <laughs> motivator. <laughs> And Malvika, a very good co-star and a good friend of mine. Thank you so much. Yegan, Kavin, and all the people here, all the actors, Rakesh, everyone. You all have been a very good friend of mine in this movie. நல்லா மூட் லைட்னர் இருக்காங்க இங்க எல்லாரும். <laughs> Our music director Sidhu Kumar, because of him I fell in love with the movie even more. <laughs> And special, special, special thank to my co-director, our co-director Karthi. Because of him, nothing.
Because of him, the essence of Shruti, whatever I am, he gave a little life to my character. <laughs> He is the one, he is my mentor, my coach, my best friend, my everything. Not only on set, but off set also. <laughs> Off screen, off set also, he has always been motivating me. எனக்கு எப்போவுமே லைஃப்பில் ரொம்ப சோகமாக இருக்கும், என்ன இருக்கும், I call him. He is the one who motivates me every time. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. <laughs> If you all wouldn't have been here, Shruti wouldn't have been here. Thank you so much.
So வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் ஊடக தோழர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். நிறைய இடத்துல இந்த மாதிரி ஆங்கராக நின்று பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என்ன கூப்பிட்டு பேச சொல்லும்போது என்னன்னு தெரியல, லைட்டாக தடுமாறுது. Thank you, thank you எல்லாருக்குமே. டீம் இதோட தொடக்கம் மட்டும்தான் நான் எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டீமாக சேர்ந்து ஓடினது தான் இந்த படம். ஸ்டார்டிங் ஃப்ரம் ரியோ, நான் விராட் கோலி அடுத்த பேர் வந்துருச்சுண்ணே இப்போ. ஸோ விராட் கோலி நம்ம இதுக்கு ரியோனாவோட கான்ஃபிடன்ஸ் தான். ஒரு நாள் ரேண்டமாக காரில் போகும்போது தம்பி பேசணுண்டான்னு கூட்டின்னு போனார். போகும்போது ஒரு கான்வர்சேஷன், அந்த கார் அப்படியே போய் நின்னது என் வீட்டு வாசல்ல, அப்படியே போய் பேசினது அப்பாட்ட. இந்த மாதிரி நடந்தது தான் இது. ஜோ இதுக்கு முன்னாடி வேற வேற ப்ரொடக்ஷனில் ஓகே ஆகும்போது அப்போவுமே அந்த டீமோட ரியோன் ஆஃபீஸில் சுற்றிட்டு இருந்த பையன் தான். அது நம்ம ப்ரொடக்ஷனுக்கு வருன்றதுலாம் அப்போ ஐடியாவே இல்லை. அண்ட் MS Dhoni, ஹரியண்ணன்ட்ட வந்து பெரிய ப்ளஸ் என்னன்னா எமோஷன். அவர் ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா அதை அவ்வளோ எமோஷ்னலி ரொம்ப எல்லாருமே இங்கே இருக்க ஒரு இப்போ வேலை பார்த்த எல்லாருக்கூடயும் அவருக்கு எமோஷ்னலி ஏதாச்சும் ஒரு கனெக்ட் இருக்கும். அந்த எமோஷன்லாம் தான் ஜோவோட எமோஷனாக வெளியே வந்துச்சு. ஸோ அதுதான் ஹரியன் அவரோட ஃபுல் எமோஷன், ஃபுல் அவரோட வாழ்க்கையில பார்த்தது அனுபவிச்சது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஜோன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் ஜோவோட 50th டேயோட சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன். அண்ட் சித்து அண்ணாட்ட எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும்தான் செட்டில் இந்த டீம்லேயே கொஞ்சம் ரொம்ப கம்மியாக பேசின ஆளுன்னு நினைக்கிறேன். மற்றவங்க எல்லாருமே செம க்ளோஸ். சித்து அண்ணா அந்த மாதிரி நேரில் பார்க்கும்போது மட்டும்தான் பேசுறது. பட் பேசும்போது எல்லாமே என்னையா என்னையா பண்ணுற, எப்படியா போகுது, அடுத்து என்னையா, அப்படிதான் அந்த ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். மோர் லைக் அ பிரதர், நல்ல பழக்கம். நம்ம என்ன பண்ணுறோன்றது நமக்கே தெரியாமல் அப்டேட் வாங்கிட்டு இருக்க ஆள் சாய். ஒன்றா டான்ஸ் கிளாஸ் போவோம், ஒன்றா காலேஜ் போனோம், எல்லாம் ஒன்றா போயிட்டு இப்போ ஒரே ஸ்டேஜில் உட்காந்துருக்கோம். அதுவே ரொம்ப பெருமை தான். அண்ட் ஆல்சோ ஸ்டில்ஸு பண்ணியிருக்காங்க ராஜா, அவங்களோட பையன் வந்து அஜய், அவனும் என் ஸ்கூல் ஃப்ரெண்டு. இந்த மாதிரி சுற்றி சுற்றி பிகே டிசைனர் வந்து அவர் என் காலேஜ் சீனியரு, கெவின் என் காலேஜ் சீனியர், ரியோண்ணன் வந்து ரொம்ப வருஷமாக பழக்கம், ஹரியனை ரொம்ப வருஷமாக பழக்கம். இப்படி வருடங்களாக கடந்து கடந்து பழகின எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணுற படம் தான் ஜோ. ஸோ அது வந்து உண்மையிலேயே நம்ம சொல்லுவோம், அந்த சக்ஸஸ்ன்றது ஒருத்தரோட சக்ஸஸாக எப்பவுமே இருக்காது, ஒரு டீமோட சக்ஸஸ்னு. ஸோ அப்படி டீமாகவே சேர்ந்து ஜென்யூனாக ஓடினதுல கிடைச்ச வெற்றி தான் 50வது நாள். கோச்சாரியா அவரெல்லாம் நாங்கள் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது தோணுது இதுக்கு சிரிப்பு வருது, ஆனால் அந்த ஆள் பண்ணுறதுனால சிரிப்பு வருதா இல்லை உண்மையிலேயே அந்த ஜோக் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்ற டவுட்டோட இப்போ 50வது நாள் வரைக்கும் நான் அந்த டவுட்ல தான் இருக்கேன். ஆனால் ஆடியன்ஸ் வந்து ரொம்பவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு வந்து இந்த இது தேட்டரில் போய் பார்க்கறதுக்கான இதுவே கிடைக்கல, ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. எங்கள் அப்பா ஒரு நாள் முன்னாடியே நான் அனுப்பிச்சு விட்டார், அடுத்த படத்துக்கு போடான்னு. ரிலீஸ் அன்னைக்கு நான் இங்கே இல்லவே இல்லை. அதுக்கெல்லாம் ரியோன்னு திட்டு வாங்கினேன். ஸோ ரிலீஸ் அன்னைக்கு இங்கே இல்லவே இல்லை. அதுக்கு அடுத்த படம் போனான்னு அனுப்பிச்சு விட்டாங்க. ஒரு 2 வாரம் அங்கே ஷூட் போகுது. போனதுக்கப்புறம் தேனியில் படம் பார்க்குறோம். 2 வாரம் கழிச்சு போகும்போது அந்த தேட்டர் ஃபுல்லு. எனக்கு அங்கே டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த டிக்கெட் போய் பார்க்கும்போது டிக்கெட் இல்லைன்னாங்க. அப்புறம் இந்த மாதிரி போயிட்டு நான் நடிச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒரு 2 சீட் மட்டும் கொடுத்தாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி. ரெண்டாவது வாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. 2-3 சீன் தான் நான் ஓகே ஒரு சீன் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா அதுக்கெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அங்கே ஆடியன்ஸோட பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதை நான் டேஸ்ட் பண்ணுறதுக்கு 2 வாரம் ஆயிடுச்சு. என்னை விட்டுட்டு நிறையா அந்த மாதிரி ஊர் ஊராக போய் டேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க டீமு. ஸோ இதுக்கு மறுபடியும் thanks சொன்னால், அண்ட் ஹீரோயின்ஸ் 2 பேரும் எனக்கு தெரிஞ்சு ஹோட்டலுக்காரர் வந்து எனக்கெல்லாம் இந்த மாதிரி சொல்லித்தரவே இல்லையே, நீ என்ன பண்ணிருந்த? ரைட்டு, ஹோட்டல்காரோட ட்ரைனிங் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் டைரக்ஷன் டீம் மொத்தமாகவே இதில் ஒர்க் பண்ண எல்லா டைரக்ஷன் டீமும் எல்லாருமே என்னோட வயசில் பெரியவங்க. யாரையுமே நான் அண்ணன் கூப்பிட்டதே இல்லை, அந்த அந்த இடத்த என்னை வச்சுக்கிட்டதே இல்லை. பேர் சொல்லி கூப்பிட்டு பழகி ஃப்ரெண்டாகவே இருந்தது தான் இந்த படத்தோட சக்ஸஸுக்கும் பெரிய காரணம். அண்டு thanks to அப்பா, அம்மா. அம்மாவுக்கு வந்து கண்டிப்பாக thanks சொல்லி தான் ஆகணும். தம்பி சொன்ன மாதிரி தான், நாங்கள் 3 பேரும் 3 திசையில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் 3 பேரையும் ஒன்றா நின்றுக்கிறதுக்கு காரணம் அம்மா தான். So thank you so much, thank you team.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்டு என்னோடய ஃபேமிலி, என் டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் ஃபஸ்ட்டு நம்ம படம் எடுத்து முடிச்சுட்டு போட்டு காட்ட ஆரம்பிக்கிறோம். ஃபோனை பிப்ரவரியில் முடிச்சு எடிட் ஒன்று முடிச்சு காட்ட ஆரம்பித்தோம். சுரேஷ் சந்திரா சார் பிளான் பண்ணி செலக்டிவ் ப்ரெஸ் மீடியா ஒன்று பண்ணோம். ஒரு 30 பேருக்கு 30 ப்ரெஸ் பீப்புள் வந்து அதுக்கு நாங்கள் ஒரு ட்ரெய்லர் ஒரு 3 சாங்கு போட்டு காட்டினோம். அவங்க கொடுத்த அந்த ரிசப்ஷன் வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு அந்த அந்த ரூம்குள்ளேயே. அவங்க வெளியே வந்துட்டு உண்மையாகவே நல்லா இருக்குப்பா, உண்மையாகவே நல்லா இருக்குப்பா. நாங்கள் மோஸ்ட்லி ஒரு பாட்டு பார்ப்போம், ஒரு ட்ரெய்லர் பார்ப்போம், 3 நாள் இருக்கேன்னு யோசித்தோம். பட் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது நல்லா அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. ஸோ அதுதான் ப்ரெஸ் எப்போவுமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்கலாம் சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் இதுக்கு முன்னாடி. பட் எனக்கு அங்கேருந்து ஆரம்பிச்சது உங்களோட சப்போர்ட்டு. அங்கேருந்து ஒரு 4-5 அண்ணங்க எனக்கு இன்றைக்கி நான் இது வந்திருக்காங்களான்னு தெரில, டோட்டலாகவே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபோனில் மெசேஜ் பண்ணும்போதும் சரி, அதுக்கப்புறம் படம் பார்த்துட்டு எனக்கு படம் பார்க்கும்போது இங்கே இதே தேட்டரில் இருக்கும்போது வெளியே நின்றுட்டு இருக்கும்போது நான் உள்ளே வரவே மாட்டேன், மோஸ்ட்லி வெளியே தான் இருப்பேன். எனக்கு உள்ள ரியாக்ஷன் என்னன்னு தெரியாது. பட் வெளியே வந்து அவங்க அவ்வளோ அதுதான் நமக்கு ப்ரெஸ் மீடியாவில் ரியாக்ஷனே இருக்காதுப்பான்னு சொல்லி சொல்லி வளர்ந்த நமக்கு நம்ம படத்துக்கு ரியாக்ட் பண்ணும்போது இதுக்கு என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ப்ரெஸ் மீடியாவுக்கு என்னோட ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படம் அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு என்னங்கிறத கரெக்டான விதத்தில் நான் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருப்பேன். என்னோட இந்த படத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு பிரச்சனையாகவே நான் யோசிக்க என்னோட ரைட்டிங்கில் சில விஷயங்களை ஒர்க் பண்ணியிருக்கணுங்கிறது தான். அதை நிறையா தடவை சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அண்ட் எல்லாரோட இதுலேயுமே ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது அதில் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக ரொம்ப மெயினாக சொன்னீங்க. ஸோ அது எங்களுக்கு டீமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி. ப்ரெசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்டு இந்த படம்னு சொன்னால் அதுதான், இது லிட்ரலி ஜோங்கிறது வந்து என்னோட லைஃப்பில் நடந்துச்சுங்கிறது ஒன்று இருந்தாலுமே இந்த படத்தை என்னை விட அதிகமாக நம்பினது வந்து ரியோனை. எல்லாருலேயும் சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் ஆனால் எனக்கு தெரில, அதுக்கு எனக்கு ரியோனே ரொம்ப க்ளோஸு. அது என்னென்ன பண்ணும்போதுலேருந்தே ரொம்ப ஜாலியாக இருப்போம், எப்போவுமே ஜாலியாக இருப்போம். அது வீட்லேயே தான் கிடப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். அதுக்காண்டி நிறைய கதைகள் கேட்டிருக்கேன் அண்ணனுக்காண்டி. அப்போ கேட்கும் போது இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படிலாம் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுவோம். அது இப்படி முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது நான் கதை பண்ணிட்டு அதுக்கிட்ட சொல்லலை. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஷூட் பண்ணும்போதே கேட்டேன், நீ எப்படி லவ் ஸ்டோரி பண்ணுவியான்னு. லவ் ஸ்டோரி நமக்கு எப்படி தான் தெரில, பார்த்துக்கலாம், நம்ம ஜாலியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதனால நான் சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் தயங்கிக்கிட்டு இருந்தேன் அண்ணங்கிட்ட. நான் முடிச்சிட்டேன்னு தெரிஞ்சோன்னா ஒரு நாள் கூப்பிட்டு வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிச்சு. 7 மணி நேரம் 8 மணி நேரம் பேசியிருப்போம் நைட் ஃபுல்லாக. முடிச்சுட்டு பண்ணலாம்டா தம்பின்னு சொன்ன அந்த நாள்லேருந்து இன்னைக்கு இந்த 50வது நாளுக்கு ஷீல்ட் ரெடி பண்ணுற ஸ்டிக்கர் முதற்கொண்டும் பார்த்து பார்த்து பண்ணுச்சு இந்த படத்துக்காண்டி அண்ணன். இந்த இப்படி ஒரு ஹீரோ யாருக்கும் அதுதான் நான் கஷ்டப்படவே இல்லை இந்த படத்துக்கு. ஒரு மொத படம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்களே, நான் ஒரு கஷ்டமும் படலை. என்னை அப்படியே உட்கார வச்சு நீ உனக்கு பண்ணுறதை பண்ணு. ஒரு 2-3 ப்ரொடக்ஷன் இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது இதுக்குன்னா அந்த நான் போன எல்லா ப்ரொடக்ஷனுமே ரியோனே சொல்லி தான் போனேன். நான் ஒரு ப்ரொடக்ஷனுக்கு நானாக போனது கிடையாது, என்னை போக விட்டது கிடையாது. நீ பவுன் பண்ணுன்னு அனுப்பிச்சு, நான் பவுன் பண்ணிட்டு வர வெயிட் பண்ணுச்சு. ஸோ ஒவ்வொரு மொமெண்ட்டுமே அது இந்த படத்துக்காண்டி எவ்வளோ அது இது இப்போ அதுக்கு ஒரு மரியாதை கிடைச்சிருக்குங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமே.
ஜோ 50th டே. இந்த படத்தில் இருக்க அந்த ட்ரெய்லரில் வச்ச டயலாக் தான் இந்த மொத்த படம். நமக்கு பிடிச்சது பண்ணும்போது சந்தோஷமா இருக்கும், நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஏதாவது பண்ணும்போது தான் திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக, எங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்காகவும் மாற்றி மாற்றி நாங்கள் எல்லாரும் எங்களுக்காக பண்ணிக்கிட்ட படம் தான். நாங்கள் எல்லாரும் எங்களுக்காக மட்டும் பண்ணாமல் திருப்தியா ஆடியன்ஸ் இந்த தேட்டர்லேருந்து வெளியே போகணும் அப்படின்னு யோசிச்சு பண்ண படம். ஸோ இந்த வெற்றி, இந்த 50வது நாள் ஜோ அப்படின்னு அந்த போஸ்டரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ திருப்தியா இருக்கு. ஸோ என்னோட திருப்தி மட்டும் இல்லை, இந்த மொத்த டீமோட முகத்துலையுமே நீங்கள் அந்த திருப்தியை பார்க்க முடியும். அதை தாண்டி எனக்கு ஒன்று சொல்லணும், இது சொல்லலாமான்னு தெரியல. இங்கே இருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவில் இருக்க நிறைய பேர்கிட்ட நான் அதை பார்க்க முடிஞ்சுது. இங்கே வரும்போது உண்மையிலேயே ஹாப்பியாக ஸ்மைல் பண்ணி என்னை ஹக் பண்ணி எனக்கு கை கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வெற்றியை பார்க்கும்போது அப்படின்னு சொன்ன அந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே என்னோட ஆத்மார்த்தமான நன்றி. உங்ககிட்ட இருந்து தான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஆரம்பிச்சுது. ஸோ நீங்கள் இந்த படத்தோட ப்ரெஸ் ஷோ முடிஞ்ச உடனேயுமே இந்த படத்தோட ரிசல்ட்டை என் கண்ணு முன்னாடி காமிச்சிங்க. ப்ரெஸ் ஷோலேருந்து இங்கிருந்து இந்த கதவை திறந்து வெளியில போய் அடுத்த 1 ஹவருக்குள்ளார ட்வீட்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க போட்ட ஒவ்வொரு சின்ன சின்ன நியூஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஆரம்பிச்சுது. ஆக்சுவலா நாங்க நிறைய பேர் சொன்னாங்க, ஆக்சுவலா இந்த படத்தோட ப்ரொமோஷன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்ட்டு. டு பி ஹானஸ்ட், இந்த படத்தோட ப்ரொமோஷனை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக பண்ணோமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. இந்த படத்தோட கரெக்டான ப்ரொமோஷனாக நான் பார்த்தது இங்க இருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா கொடுத்த அந்த ரிப்போர்ட் தான். இந்த படம் சக்சஸ்ன்றது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை நாங்கள் அந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா ஷோ போட்டோம். அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் போட்ட ட்வீட் அண்ட் நீங்கள் கொடுத்த நியூஸ்லேயே அது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிக்குது, இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த படத்தை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்க அப்படின்றதுக்கு ஜோ ஒரு பெரிய உதாரணமா இருந்தது. ஸோ அதுக்குள்ளார நாங்கள் எல்லாரும் வேலை பார்த்தோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்தை கொடுத்த ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்க ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு ரைட்டர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கும் என்னோட ரொம்ப நன்றி. ஸோ அதுதான் சொல்லணும்னு நினச்சேன் நான். அண்டு இதோட ஆரம்பம் அதான் என்கிட்ட ஹரி வந்து கதை சொல்லும்போது அந்த கதையில வந்து நான் வேலை பார்த்த படத்துல இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் எனக்கு கூட பிறந்த தம்பி மாதிரி அவன், அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இந்த ஜோ கதையை கேட்கும்போது அதுக்கு முன்னாடி ஹரியை நான் பார்த்துட்டு இருந்த விதம்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம கூடவே இருக்கான், ஜாலியாக அப்படி சுத்திட்டு இருக்கோம், தொல்லைக்கே போடுறோம், அப்படி வாடா போடா அப்படி பேசி ஜாலியாக சுத்திட்டு இருக்கோம் அப்படின்றத தாண்டி இந்த கதையை சொல்லும்போது அவனுக்கு சினிமா மேல இருக்க லவ்வும் அவனோட லவ்வும் எவ்வளோ அழகா இருக்குன்றது தான் அந்த கதைக்குள்ளார இருந்தது. ஸோ அது எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுத்தது. கதையை வந்து ஆமா, இது ஆக்சுவலி நான் சொல்லாம மறைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஹரி வந்து 7 மணி நேரம் நரேட் பண்ணாரு, அதை அவரே சொல்லிடுறாரு வேற. 7 மணி நேரம் பொறுமையா கதை கேட்டதுக்கு காரணம் அது அவ்வளோ சோல்ஃபுல்லா இருந்தது, அதுக்குள்ளார அவ்வளோ அழகான விஷயங்கள் இருந்தது. ஸோ அது எல்லாமே விஷுவலா எப்படி இருக்குன்றது அந்த நரேஷன் ஃபுல்லா வந்து அவர் எனக்கு நரேட் பண்ணாது. அது ஹரின்றதுக்காக மட்டும் அப்படி 7 மணி நேரம் கேட்பேன்னுலாம் நினைச்சிடாதீங்க. யார் சொன்னாலுமே 7 மணி நேரம்னாலும் 8 மணி நேரம் நான் உட்காந்து கேட்டிருக்கேன். ஸோ அப்படி கேட்கும்போது ஹரி சொன்னதை அப்படியே ப்ரெசென்ட் பண்ணுவாரா அப்படின்றது தான் இந்த படத்தோட பெரிய டாஸ்கா இருந்தது. சின்ஸ் நான் அங்கிருந்து, ஐ மீன் ஹரிக்கிட்ட இருந்து தான் இந்த படம் ஆரம்பிச்சது. ஸோ அதனால நான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். இதுக்குள்ளார இருந்த நான் நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், யாரும் பயந்துருவும் வேண்டாம். ஸோ ஹரி வந்து ஒரு டெபியூ டைரக்டர். அவர் சொல்ற விஷயம்ல அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும்போது கொண்டு போய் ப்ரொடக்ஷன்ல நம்ம பிச் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து நம்புவாங்களா அப்படின்னா நிறைய பேர் அதை நம்பல. ஒரு டெபியூ டைரக்டர், ஒரு லவ் ஸ்டோரி, இது எல்லாமே பாருங்களேன். ஒரு டெபியூ டைரக்டர் ஒரு லவ் ஸ்டோரி பண்ண போறாரு, ரியோ மாதிரி ஒருத்தன் அதுல ஹீரோவா நடிக்க போறான், மீதி டெக்னீஷியன், காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே நிறைய பேர் டெபியூவா இருக்க போறாங்க. இது மேல ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகல. இந்த படத்தை கொண்டு போய் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி இது நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது இது மேல ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகல. அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்தது. அதுக்கப்புறமேட்டு இந்த ப்ரெசன்டேஷன்ன்றது என்னது, இந்த படம் எப்படி இருக்கும்னு நம்ம ப்ரெசென்ட் பண்ணுவோம்ல, நாங்கள் பிபிடி பவர் பாயிண்ட்ல இருந்து ஃபோட்டோஷாப் வரை எல்லாத்தையுமே ஒர்க் பண்ணி இந்த படம் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட படத்தையே நாங்கள் ஓட்டிலாம் காமிச்சோம், இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் தாண்டி அது ப்ராசஸ் ஆக மாட்டேங்குதுங்கும் போது எனக்கு வந்து கஷ்டமா இல்லை, கான்ஃபிடென்ட் தான் ஜாஸ்தியாச்சு. ஓகே, இது கரெக்டாக தான் வரும், நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த அந்த நம்பிக்கை எனக்கு யாருக்கிட்ட இருந்து கிடைக்கும்னா ஹரிக்கிட்ட இருந்து தான் கிடைக்கும். ஏன்னா அது அது ஒரு ஒரு 2 பேர் 3 பேரை தாண்டும் போதே இது ஒருவேளை ஓகேவா இருக்குமோ அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். அந்த ஓகேவா இருக்குமோன்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சதெல்லாம் படம் எடுத்து முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம், முன்னாடி கதையா இருக்கும் போதெல்லாம் இல்லை. ஸோ அதுக்கப்புறமேட்டு இதே மாதிரி நம்புற ப்ரொடியூசர் வேணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அப்படி தோணும் போது தான் தேல்பத்திரி சிங் ஏகன் வந்தார், கடைசியா தான் வந்தார் விநாயக் மகாதேவ்ன்ற மாதிரி. ஸோ ஏகன் வந்து அதான் அவன் சின்ன பையனா இருக்கும்போதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஏகன்ட்ட ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏகன் சொன்னா, ஆனா 2024ல வந்து அப்பா ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருக்காருண்ணே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தான். 2024லயா, அதை நாம ஏன் 2022ல பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஆக்சுவலி ஏகனுக்கு நாங்கள் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணோன்றது ஏகன் எங்க கூட இருந்து பார்த்துட்டு இருந்தான். ஒரு பாயிண்ட்ல நான் வந்து ஆக்சுவலி புலம்புற ஸ்டேஜ்ல இருந்தேன். இது கரெக்டாக காயின் ஆக மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புற ஸ்டேஜ்ல இருந்தேன். ஏகன் வந்து அன்னைக்கு ஆஃபீஸ் வந்தது எப்படின்னா, சும்மா வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். நானும் ஃபோன் பண்ணி வா வெளியே போகலாம் அப்படின்னு கார்ல போயிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த படத்தை ஆக்சுவலி நான் புலம்பிட்டு தான் இருந்தேன். இந்த படத்தை இதே மாதிரி நம்பி இந்த படத்தை கரெக்டாக எங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும். ஸோ அப்பதான் இந்த படம் கரெக்டாக நடக்கும். இல்லைன்னா இதை எடுத்துக்கொண்டு போய் இல்லை இது இப்படி சுருக்கி பண்ணிடலாம், இது இப்படி சின்னதாக பண்ணிடலாம், இது இவ்வளோ போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட இதோட அவுட்டு நல்லா வராதோன்னு எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குடா அப்படின்னோடனையும் அவனுக்கு தோணுன அடுத்த முகம் தான் அருளானந்த் சார். ஸோ ஏகன் வந்து எனக்கு ஒருத்தர் தெரியும், நான் அவர்கிட்ட கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகன் வந்து அப்பாட்ட சொல்லானே, எனக்கு வந்து எங்க அப்பாவுக்கு வந்து பிடிச்சிருச்சு, எங்க அப்பா நம்பிட்டாருன்னா சுத்தி யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், எங்க அப்பா வந்து விட்டு கொடுத்துட மாட்டாருண்ணே, ஸோ நம்ம அப்பாட்ட சொல்லலானே அப்படின்னு சொல்லி ஏகன் தான் கூப்பிட்டு போனான். ஸோ அப்படி இது நடக்குமா இல்லையான்னு நான் பயந்துட்டு இருந்தப்ப இதை நடத்தி காட்டினதுக்கு முக்கியமான காரணம், ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் ஏகன். Thank you so much Egan for that. கூட இருக்கலாம், கூட சேர்ந்து சுத்தலாம், நம்பிக்கையா நாலு வார்த்தை பேசலாம், ஆனா நம்பி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணுன்றதுக்கு யாராவது ஒருத்தர் நம்ம கையை பிடிச்சி கூட்டு போகணும். அப்படி இந்த படத்தை அடுத்து உங்க அப்பா கிட்ட கூட்டு போனதுக்கு thank you so much again. I'm forever grateful for that. இதை நான் வந்துட்டு சொன்னதில்லை. அதுதான் இல்லை, இன்னைக்கு நிறைய வினோதத்தை பார்ப்பேன் இப்போ நீ. ஓகே, ஸோ அடுத்து அருளானந்த் சார். இந்த படத்துக்குள்ளார வரும்போது அவர் வந்து கதை கேட்டு முடிச்ச அன்னைக்கு அவரோட முகத்துல ஒரு சிரிப்பும் ஒரு கான்ஃபிடென்ட்டும் இருந்தது. இந்த படம் ஏங்க இவ்வளோ லேட் ஆகுது, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாரு. அதுக்கப்புறம் சார் என்ன பண்ணாருன்னா அன்னைக்கு நைட்டே கூப்பிட்டு மேத்யூ கிட்ட சொல்லிட்டாரு, இந்த படம் நம்ம தான் பண்றோம்ட்டு. ஆனா என்கிட்ட சொல்லல. அவர் என்ன பண்ணாருன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 ப்ரொடியூசர்கிட்ட வந்து கதை சொல்ல அனுப்பிச்சாரு. நாங்கள் போய் கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தோம். அதெல்லாம் முடியுது, அங்கெல்லாம் ப்ராசஸ் ஆகுது. நான் அவர்கிட்ட என்னெல்லாம் சொன்னோம், சார் இதை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா இது வந்து சின்னதாயிடும் சார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். மற்ற ப்ரொடியூசர்கிட்ட கேட்டு அவங்க எல்லாரும் அதையே சொல்லும்போது நீங்க சொல்ற மாதிரி தான் சார் அவங்க சொல்றாங்க, அப்ப நம்ம இதை சின்னதா பண்ண வேணாம், நீங்க எப்படி ஆசைப்படுறீங்களோ அப்படி பெருசாவே பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லி உள்ளார வந்தாரு சார். அந்த நம்பிக்கையை எத்தனை பேர் வந்து ஒரு புது டீமுக்கு வைப்பாங்கன்னு தெரியல சார். அவர் எங்கிருந்து ஆரம்பிச்சாருன்றது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. விஷன் சினிமா ஹவுஸோட லோகோ பிரசன்டேஷன்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன சைக்கிள் கடையில இருந்து ஆரம்பிச்சு அது ஒரு ரியல் எஸ்டேட்டா மாறி IAS by heart அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் இன்ஸ்டிடியூட்னு போய் அங்கிருந்து இப்ப தமிழ்நாட்டுல விரல் விட்டு எண்ணக்கூடிய முக்கியமான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மட்டும் இல்லாம நிறைய பிஸ்னஸ் பண்ணிருக்காரு, எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் பண்ணிருக்காரு. ஒரு சின்ன சைக்கிள் கடையில இருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா வளர்ந்த அவருக்கு ஒரு சின்ன டீம் மேல நான் வச்ச நம்பிக்கை வீணா போகாது, அந்த டீம் கரெக்டா வேலை பார்த்தா அது கரெக்டா தான் வரும் அப்படின்ற நம்பிக்கை வைக்கிறதுக்கு இவர மாதிரி ஒருத்தர்னால தான் முடியும். Thank you so much sir. I think நீங்க வச்ச நம்பிக்கை எதுவுமே வீண் போகாம இருக்குது நான் நம்புறேன். Thank you so much.